வெற்றி கொண்டான் கடாரம் கொண்டான் என்று தமிழர்களுடைய வெற்றியை நிலைநாட்டி புகழ் சேர்த்த புகழ் கொடிக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய தமிழ் மன்னர் ராஜேந்திர சோழனுடைய பிறந்தநாள் விழாவில் பிரதம அமைச்சர் மோடி அவர்கள் கலந்து கொள்வது ஏற்புடையது அல்ல. 2600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கீழடி நாகரிகத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய தமிழர்களின் பெருமையை மூடி மறைக்கிற, திரிபு வேலையை செய்கிற, ஏற்க மறுக்கிற பாஜக அரசினுடைய முதன்மை அமைச்சராக இருக்கக்கூடிய மோடி அவருடைய வருகையை எதிர்த்து, குறிப்பாக கல்வி நிதி தர மறுக்கிற, தமிழக மீனவர்களை பாதுகாக்க தவறிய, கூடங்குளத்தில் அணு உலை வேண்டாம் என்கிற நிலையில் மீண்டும் அணு உலையை திறக்க வருகிற மோடியை கண்டித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை தமிழர்கள் சார்பில் விடுதலை தமிழ் புலிகள் கட்சி நாளை கங்கை கொண்ட சோழபுரத்தில் அவருக்கு எதிராக ஜனநாயகபூர்வமான கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தும்.
எவ்வளவு பேர் சார் பங்கேற்பாங்க இதுல?
எங்களுடைய எதிர்ப்பு தான் முக்கியம், எண்ணிக்கை முக்கியம் இல்லை. அதனால அதுக்குள்ள காவல்துறை வந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க தெரியல. ஏன்னா எஸ்ஆர் பாண்டியன் தமிழர் ஆட்சி கழகத்தினுடைய தலைவரை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால நாங்க எதுக்கு தயாரா இருக்கிறோம். ஆனால் எங்களுடைய எதிர்ப்பு என்பது தமிழர்களுடைய உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஜனநாயகபூர்வமான கருப்பு கொடி போராட்டம் என்பது தமிழுடைய உணர்வு. இது இன்னும் சொல்ல போனா பல்வேறு நாடுகளுக்கு சென்று வந்த மோடி அவர்கள் இப்பொழுது தமிழ்நாட்டையும் ஒரு அந்நிய நாடை போலதான் அணுகுகிறார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. எனவே இந்த போராட்டத்தை நாங்கள் நாளை நடத்துவோம்.
Okay, super.